பாட வேணுமா உலகே மாயந்தா வாழ்வே மாயந்தா தண்ணி போட்டு நான் இப்போ இரும வேணுமா அடியே பார்வதி எனக்கு யார்கதி துடிக்குது காதல் படிக்குது பாடல் அடிக்கடி ஏண்டி உனக்கு இந்த விட மாட்டேன் கண்ணு நீ வந்தே தீ ராதா ராதா தேவதா சுனானு ஒரு ஜாதிதா நடி உன் கேடி இங்கு வந்தேன் நடுவீதி தானடி உன்னாலதான் மனம் பித்தானது கண்ணீர் தான் என் சொத்தானது தேவதா சுனானு ஒரு ஜாதி தானடி உன் கேடி இங்கு வந்தேன் நடுவீதி தானடி